அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஜூலை மாத ராசி பலன்கள் தாங்க. இந்த ஜூலை மாதத்தில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் உண்டாக போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூலை மாதத்தில் ரிஷப ராசி அன்பர்களினுடைய திருமண வாழ்க்கை, கல்வி, ஆரோக்கியம், தொழில், குழந்தை பாக்கியம், வியாபாரம் இதெல்லாம் வந்து எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயனடைய முடியும். சரிங்களா? இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தளவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அந்தளவுக்கு மிக அற்புதமாக இருக்குது. அதாவது ஒன்பது கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகுது. இந்த இடப்பெயர்ச்சியினால தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இது நல்லதாகவும் அமையலாம், இல்லை தீமையாகவும் அமையலாம். சுப பலன்களும் கிடைக்கலாம், அசுப பலன்களும் கிடைக்கலாம். சரிங்களா? அப்படி இருக்கையில் இந்த ஜூலை மாதத்தில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரிஷபராசி அன்பர்களினுடைய கிரக நிலையானது இந்த ஜூலை மாதத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இந்த ஜூலை மாதத்தில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு கிரகநிலை வந்து ராசியில் சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் புதன், சுகஸ்தானத்தில் செவ்வாய், கேது, தொழில் ஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் ராகு என வலம் வருது. இந்த கிரகநிலை மூலமாக எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் ரிஷப ராசிக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கிரக மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து சனி வக்கரம் அடையுது. மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து புதன் வந்து வக்கரம் ஆரம்பிக்குது. பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து சூரியன் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுகிறாரு.
இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுகிறாருங்க. அதோட இருபத்தி ஒன்பத்தி இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இந்த மாதத்தினுடைய ராசிநாதன் சுக்கிரன் வந்து ராசியில் ஆட்சியாக இருக்கிறாரு. இதனால் தடைப்பட்ட பணம் கைக்கு கிடைக்கும். எதுலேயுமே தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. அவசர முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. விரும்பத்தகாத ஆசைகள் உண்டாகலாம். வீடு, மனை, நிலம், வாகனம் போன்ற சொத்துக்களில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி கிடைக்குங்க. சனி பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. அந்த சனி பகவான் வக்கர நிலையை ஜூலை பதிமூணாம் தேதி வக்கர நிலையை அடையிறதுனால புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். படித்த படிப்புக்கு உண்டான மனதுக்கு பிடித்த படித்த வேலை கிடைக்குங்க. வக்கரம் அப்படிங்கிறது இயல்புக்கு மீறிய ஒரு செயல் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கையில் இந்த இயல்புக்கு மீறிய செயல்னால் நம்மளுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் உண்டாக போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி இருக்கையில் நம்ம செய்யக்கூடிய எந்த விஷயங்களாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. நீங்கள் செஞ்சிட்ருக்க வேலையாக இருக்கட்டும், இல்லை தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு விடாமல் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கலாம். ஆனால் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேண்டுங்க. இடமாற்றம், பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருந்தவங்களுக்கு ஜூலை பதிமூணாம் தேதிக்கு பிறகு இடமாற்றம், பதவி உயர்வு, புதிய பொறுப்பு இதெல்லாம் வந்து உங்களை தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அலுவலகத்தில் உள்ளவங்க உங்களை ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நற்பெயர் உண்டாக வழிவகுப்பாங்க. வீட்டுக்கும் வாகனத்துக்கும் காரணகர்த்தவான சுக்கிரன் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால இந்த எண்ணங்கள் அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறும். சுக்கிரன் சூரியனின் நட்சத்திரத்தில் பயணிக்க உள்ளார். சூரியனும் இரண்டாம் இடத்துல இருப்பதால் குடும்பத்துக்காக உங்கள் கனவை நிறைவேற்றுவதற்கான காலகட்டம் வந்து இந்த சூழலில் கிடைக்கும். புதிய வீடு வாகனங்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பு கூட உங்களுக்கு இருக்குது. இரண்டாம் இடத்துல குரு பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால பண வரவு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிறிது டென்ஷன், அழுத்தம் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பணவரவு அற்புதமாக இருக்குங்க. திடீர் அதிர்ஷ்டம், பங்கு சந்தையில் பணவரவு அப்படின்னு உங்களுடைய பணவரவு அமோகமாக இருக்கும்.
தசாபுத்திகள் சரியில்லை அப்படின்னோ அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா மிகுந்த மன அழுத்தம் உண்டாவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் இடத்து அதிபதி ஆட்சி பலத்தோட இருக்கிறாரு. குருவும் பார்ப்பறதால கேட்ட இடங்களில் கடன் கிடைக்கும். கடனை உங்கள் தகுதிக்கேற்றவாறு வாங்கி கொள்வது ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீருங்க. வயிறு, ஜீரணம், சர்க்கரை, கொழுப்பு இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருந்தால் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. குரு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் வந்து உண்டாகுங்க. தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான பாதையாக அமைய போகுது. மாணவர்களினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. வித்தியாசமான துறையை தேர்ந்தெடுத்து அதில் படித்து வெற்றியும் அடைவீங்க. தனாதிபதியாக இருக்கும் புதன் வக்கரமாக இருக்கிறதுனால புதன்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சிறப்பை தரும். வெளிநாடு செல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு எதிர்பாராத சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பாலினத்தார்கிட்ட பழகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் கூட உண்டாகலாம். அரசியல்வாதிகளை பொறுத்தளவில் அடுத்தவர் ப பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. கடன் கொடுக்கறது, ஃபைனான்ஸு இந்த மாதிரி விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருக்கணும். கார்த்திகை மாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் எந்த காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிப்பீங்க. பணவரத்து தாமதப்பட்டாலும் கூட கையில் இருப்பு இருக்கும். சூரியன் சஞ்சாரத்தால் வேலை தவறி சாப்பிட வேண்டியிருக்கும். முக்கியமான பணிகள் கூட தாமதமாக நடக்கும். ரோகிணி நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் வந்து வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது ரொம்ப நல்லது. மற்றவங்களுக்கு உதவும் போது கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதத்தை பொறுத்தளவில் வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. குருவின் பார்வை ராசியின் மீது படுகிறதுனால உடல் ஆரோக்கியம் அடையும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் கூட நடக்கும். மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்க கடின உழைப்புக்கு பின்னாடி முன்னேற்றம் அடைவீங்க. எதிர்பார்த்த ஆர்டர் வந்து சேரும். வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க வந்து திறமையாக செயல்பட்டு பாராட்டு பெறுவீங்க. ரிஷபராசி நண்பர்களை பொறுத்தளவில் வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு ஆலயத்திற்கு சென்று பதினோரு முறை வலம் வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நலங்களும் நலங்களும் உண்டாகும். நன்றி, வணக்கம்.